வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலையின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பம். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு விரைவில் அரசாங்கம் வெளியிடவுள்ள மகிழ்ச்சி தகவல். அஸ்வசம பயனாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பாகிஸ்தானில் கடத்தப்பட்ட தொடருந்திலிருந்து 155 பேர் மீட்பு, 27 பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. இனி விரிவான செய்திகள். 2025 அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறித்த அறிவிப்பானது கல்வி அமைச்சினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் எதிர்வரும் 14ஆம் திகதியுடன் முடிவடைகிறது. அத்தோடு முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 14ஆம் திகதி விடுமுறை வழங்கப்படும் என்பதுடன் ஏப்ரல் 1ஆம் திகதி பாடசாலைகள் செயற்பாடுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தளர்த்தப்படும் என்று கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அந்நிய செலாவணி இருப்புகளை புரிந்து கொண்டு தற்போது வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அதிகபட்சமாக $1 பில்லியன் உட்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு அரசாங்கத்திற்கு அதிக வரி வருவாயை ஈட்டித் தருவதற்காகவும் சில கட்டுப்பாட்டை உருவாக்குவதற்காகவும் தற்போது வாகனங்கள் மீதான வரிகள் விதிக்கப்படுகின்றன என்றும் சதுரங்க அபேசிங்க குறிப்பிட்டுள்ளார். 2025 மார்ச் மாதத்திற்கான அஸ்வசம கொடுப்பனவு தொடர்பில் நலம்புரி நன்மைகள் சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாதத்திற்கான அஸ்வசம கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த பயனாளிகள் நாளை முதல் தங்கள் அஸ்வசம வங்கிக் கணக்கிலிருந்து உதவித்தொகையை பெற முடியும் என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வசம கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு மாணவர்கள் ஆளாக்காமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளால் தொடருந்திலிருந்து கடத்தப்பட்டிருந்த பயணிகளில் இதுவரை 155 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் 27 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தானின் குவட்டாவிலிருந்து பெசாவருக்கு நேற்று புறப்பட்ட தொடருந்தை பயங்கரவாதிகள் சிறைப்பிடித்தனர். இதில் பயணம் செய்த 30 பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 500க்கும் மேற்பட்ட பயணிகள் பயண கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டனர். பயண கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டுள்ள பயணிகளை சுற்றி தற்கொலை குண்டுதாரிகளும் இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.